அனைவருக்கும் வணக்கம். பொள்ளாச்சி போற்றுதும் பொள்ளாச்சி போற்றுதும். வெள்ளந்தையாய் சிரிக்கும் வெள்ளச்சோள மனிதர்களாய் வாழ்கின்றவர்களின் மண் இது. வெள்ளந்தையாய் சிரிக்கும் வெள்ளச்சோள மனிதர்களாய் வாழ்கின்றவர்களின் மண் இது. மண்ணோடு உழைத்தாலும் பண்பட்டு வாழும் பகுத்தறிவாளர்களின் மண் இது. மண்ணோடு உழைத்தாலும் பண்பட்டு வாழும் பகுத்தறிவாளர்களின் மண் இது. ஏனுங்க என்னங்க வென்று ஏனுங்க என்னங்க வென்று கொஞ்சு தமிழ் பேசி அன்பு காட்டுவதில் எவரையும் மிஞ்சுபவர்களின் மண் இது. சிறுபயிர் சில செய்து தென்னை பல நூறு செய்து உலகிற்கே உணவளிக்கும் உழவர்களின் மண் இது. சிறுபயிர் சில செய்து தென்னை பல நூறு செய்து உலகிற்கே உணவளிக்கும் உழவர்களின் மண் இது. பொள்ளாச்சி போற்றுதும் பொள்ளாச்சி போற்றுதும். கல்விச்சாலைகள் பல கண்டு அறம் திறம் பாடி என்னை போன்ற பலரை ஆற்றுவிக்கும் மண் இது. கல்விச்சாலைகள் பல கண்டு அறம் திறம் பாடி என்னை போன்ற பலரை ஆற்றுவிக்கும் மண் இது. வடக்கே சூலக்கல் மாரியையும் தெற்கே ஆனைமலை மாசாணியையும் காவலுக்கு வைத்து நாட்டை கருத்துடனே காப்பவர்களின் மண் இது. வடக்கே சூலக்கல் மாரியையும் தெற்கே ஆனைமலை மாசாணியையும் காவலுக்கு வைத்து நாட்டை கருத்துடனே காப்பவர்களின் மண் இது. வேட்டைக்காரன் புதூர் அழுக்குசாமியும் புரவிபாளையம் கோடிசாமியும் அர்த்தநாரிபாளையம் குகைபெருமாள் சாமியும் சிஞ்சுவாடி கோபால் சாமியும் சித்தம் வளர்த்து சிந்தனை பெருக்கும் சித்தர்களின் மண்ணுது. வேட்டைக்காரன் புதூர் அழுக்குசாமியும் புரவிபாளையம் கோடிசாமியும் அர்த்தநாரிபாளையம் குகைபெருமாள் சாமியும் சிஞ்சுவாடி கோபால் சாமியும் சித்தம் வளர்த்து சிந்தனை பெருக்கும் சித்தர்களின் மண்ணுது. பாலாறு ஆழியாறு என பாலாறு ஆழியாறு என அம்பராமாலயம் ஆற்று நீர்ச்சுவையோடு தேனாய் பேசும் தெளிந்தவர்களின் மண்ணுது. பொள்ளாச்சி போற்றுதும் பொள்ளாச்சி போற்றுதும். இலசு பெருசெல்லாம் வண்டியில காலை பூட்டி இலசு பெருசெல்லாம் வண்டியில் காலை பூட்டி விற்று மாறிக்க விற்று மாறிக்க என வீரம் பேசும் புறநானூற்று மண்ணுது. மங்கை மடந்தையெல்லாம் ஒரு சேர சேலை கட்டி மங்கை மடந்தையெல்லாம் ஒரு சேர சேலை கட்டி ஒயில் கும்மியாடி ஒய்யாரமாய் பாடித்திரியும் மண்ணுது.
சமத்தூர் ஜமீன், முத்தூர் ஜமீன், சேத்துமடை ஜமீன், ஒடையகுளம் ஜமீன் என மிட்டா மராசெல்லாம் உழைப்பவரோடு தோள் சேர்த்து உழைக்கும் மண் இது. சமத்தூர் ஜமீன், முத்தூர் ஜமீன், சேத்துமடை ஜமீன், ஒடையகுளம் ஜமீன் என மிட்டாஸ் மிராசெல்லாம் உழைப்பவரோடு தோள் சேர்த்து உழைக்கும் மண் இது. தொண்டையில் போகிறத தோண்டி கொடுக்குறவங்க, தொண்டையில் போகிறத தோண்டி கொடுக்கிறவங்க என்ற சுலவடை உண்டு இவர்களுக்கு. பொள்ளாச்சிக்காரங்க பொன்னான மனசுக்காரங்க என்ற பேரும் உண்டு இவர்களுக்கு. தொண்டையில் போகிறத தோண்டி கொடுக்கிறவங்க என்ற சுலவடை உண்டு இவர்களுக்கு. பொள்ளாச்சிக்காரங்க பொன்னான மனசுக்காரங்க என்ற பெயரும் உண்டு இவர்களுக்கு. பொள்ளாச்சி போற்றுதும் பொள்ளாச்சி போற்றுதும். நன்றி.
உங்கள் பொன்னான.